Hey guys, நம்மளோட bigg boss இந்த வாரம் Double Eviction அப்படின்ற நியூஸஸ் வந்து நீங்க எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆமாங்க. சோ இன்னைக்கு ஒரு எவிக்ஷனும் நாளைக்கு ஒரு எவிக்ஷனும் இருக்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள் வந்து பேசப்பட்டுட்டு வருது. ஆனா அதுல யார் எவிக்ட் ஆறாங்க, அந்த ஆட்கள் யாரு அப்படின்ற ஒரு விஷயங்கள் இருக்கு இல்லையா, அது வந்து பயங்கரமான ஒரு ஷாக்கிங் மொமெண்டா மக்களுக்கு கொடுத்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அந்த வீட்டுக்குள்ள இன்னும் ஒருத்தே இல்லாத ஆட்கள் அவ்வளவு பேர் இருக்காங்க. வெளியேற்றப்படுறது எல்லாமே ஏன் இந்த மாதிரி நடத்தப்படுது, மாமா சேனல் பயங்கரமா அவங்களோட ப்ராடக்ட்ஸை காப்பாத்துறதுக்காண்டி நிறைய விஷயங்கள் பண்றாங்களோ அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்விகள் எழும்புது அப்படின்னே சொல்லலாம். சோ ஆமாங்க, நினைக்கிறேன் அருண் வந்து சோ காலையில இருந்து எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அருண் வந்து இன்னைக்கு வந்து எவிக்ட் ஆறாரு அப்படின்ற ஒரு விஷயங்கள் தான். சரி, அது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது தீபக்கும் எவிக்ட் அப்படின்ற ஒரு நியூஸஸ் வந்து காலையில இருந்து வந்துட்டு இருக்கு அப்படின்றதான். என்னடா சொல்றீங்க, deepak எவிக்ஷனா அப்படின்ற மாதிரி எல்லாருமே பயங்கர ஷாக்கிங்கா இருக்காங்க. ஏன்னா ஓரளவு நிறைய குட் நேம் அப்படின்ற விஷயங்கள்ல வந்து அவர் வாங்கி வச்சிருக்காரு. டெக்கோரம்க்கு மறுபெயர் நீங்க தான் அப்படின்ற மாதிரியான பெயர்களா இருக்கட்டும், எல்லா வீட்டுல இருந்து வந்தவங்க பாராட்டின விஷயங்களா இருக்கட்டும், அவ்வளவு தூரம் அது வந்து ரன் ஆயிருக்கு அப்படின்றது. அப்படி இருக்கும்போது எப்படி deepak வந்து சடனா எவிக்டட் அப்படின்ற விஷயங்கள் வந்து அங்க யாராலையுமே ஏத்துக்கக்கூடிய ஒரு விஷயமா அமையல அப்படின்றத நம்மளால பார்க்க முடியுதுன்னு சொல்லலாம். சோ இப்ப என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அருணோட எவிக்ஷன்ஸ்க்கு அப்புறமா நடந்திருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள், எக்ஸ் கண்டஸ்டன்ஸ் எல்லாருக்குமே ரோஸ்ட் அப்படின்ற ஒரு விஷயங்கள் வந்து அந்த இடத்துல பேசப்பட்டுட்டு இருக்கு அப்படின்றது. பயங்கரமான ரோஸ்டும் நம்மளோட இப்ப இருக்கக்கூடிய ஃபினாலேல இருக்கக்கூடிய சௌந்தர்யா ஜாக்குக்கு எல்லாருக்குமே வந்து மோட்டிவேஷன் அப்படின்ற விஷயங்கள் வந்து நடக்கப்படுறதை நம்மளால பார்க்க முடியுதுன்றதான். அவங்க எல்லாம் தப்பு பண்ணாங்க, அவங்களுக்கே தெரியுது நிறைய விஷயங்கள் அது சரியா இல்லைன்ற, அதனால அவங்களுக்கு அதுல ஒரு பயம் அப்படின்றது இருந்தது. மத்தவங்களுக்கு அந்த ஒரு பயம் அப்படின்றது அவசியம் இல்லை. ஏன்னா அவங்க சரியான வழியில போகும்போது எதை நினைச்சும் பயப்படணும், இல்ல இவங்க மண்டைய கழுவுறாங்க அப்படின்ற மாதிரி இருக்கணும்ன்ற அவசியம் இல்லை தானே. அததான் அங்க வந்து நம்மளால பார்க்க முடியுது அப்படின்னே சொல்லலாம். இதுக்கு நடுவுல தீபக்கோட eviction அப்படின்றது எல்லாத்தையுமே தலைகீழ திருப்பி போடும். இது வந்து விஷால காப்பாத்துறதுக்காக நடக்கப்படக்கூடிய ஒரு சதியா அப்படின்ற ஒரு கேள்வி இப்ப மக்களுக்குள்ள அதிகமாவே ஓடிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா லீஸ்ட்ல இருந்தது வந்து பவி வந்து லீஸ்ட்ல இருக்காங்க அப்படின்ற விஷயங்கள் தெரியும். அப்ப எப்படி இந்த eviction அப்படின்றது நடக்குது அப்படின்னு பார்க்கும்போது மேபி 3 கேர்ள்ஸ் 3 பாய்ஸ், ஏன்னா பாய்ஸ் வர்சஸ் கேர்ள்ஸ் அப்படின்ற மாதிரி தான் ஆரம்பிக்கப்படுது. அதனால ஏதோ ட்விஸ்ட் இருக்கா, ஒருவேளை எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் மூலமா யாராவது உள்ளுக்க வர்றாங்க அப்படின்னா அதுல ஏதோ ஒரு செலெக்ஷன்ஸ் இருக்குதா, பாய்ஸா கேர்ள்ஸா அப்படின்ற மாதிரி விஷயங்கள் இருக்குதா அப்படின்னு ஏகப்பட்ட ஒரு விஷயங்கள் அப்படின்றது வந்து எல்லாருக்குள்ளயுமே வந்து ஓடிட்டு இருக்கு அப்படின்றதான். அருண் எலிமினேட் அப்படின்ற ஒரு விஷயங்கள் வந்து 100க்கு 100% கன்ஃபார்ம். ஆனா deepak அப்படின்ற ஒரு விஷயங்கள் இப்போ வரைக்கும் பேசப்பட்டுட்டு வருது. பட் அது இன்னும் 100% கன்ஃபார்ம் ஆகல அப்படின்ற ஒரு விஷயங்கள்னால நம்ம அதை கன்ஃபார்ம் ஆகிருச்சு அப்படின்னா நான் வீடியோ போடுறேன். பட் மக்களோட கேள்வின்றது அப்போ பவி மத்தவங்களெல்லாம் விடவா deepak அந்த இடத்துல ஒண்ணுமே பண்ணாம இருக்கிறாரு அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்விகள் எழுந்தது. அது மட்டும் இல்லாம மக்கள் எல்லாருக்குமே ஷாக்கிங் அப்படின்றத தாண்டி எல்லாருக்குமே வந்து ஒரு விதமான கோவம், சேனல் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க, எதுக்காக இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்றாங்க அப்படின்ற மாதிரிதான் நம்மளால பார்க்க முடியுது அப்படின்னு சொல்லலாம். உங்களை பொறுத்த வரைக்கும் அருண் அண்ட் தீபக்கோட eviction பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல கொடுத்துருங்க.